அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு கணக்கு பயிற்சி நூல் விடைகளில் இயல் 7 நேரம் பாடத்திற்கான விடைகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம கடிகாரத்தில் எப்படி நேரம் பார்க்குறது அப்படிங்கிறது தான் கிட்டத்தட்ட இந்த பாடம் முழுசாக இருக்குது. இப்போ இது வந்து கடிகாரம் காட்டும் நேரம் 11 மணி 25 நிமிடம். இது எப்படி 2:15, அடுத்து இது வந்து 2 மணி 15 நிமிடம் எப்படி அப்படின்னு குழந்தைங்க ஒரு 2 வாட்சுக்கு சொல்கிறேன், பார்த்துங்க. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பார்க்க சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இருக்காது, ஈஸியாக இருக்கும். இந்த பெரிய முள், பெரிய முள்னா கட்டையாக இருக்கிற முள், குட்டையாக இருக்கும் ஆனால் கட்டையாக இருக்கும், அந்த முள் தான் மணி முள். இந்த நீளமான முள் வந்து நிமிட முள். இப்போ இந்த கட்டையாக இருக்கிற முள் எந்த 2 மணிக்கு பக்கத்தில் இருக்குன்னு பார்க்க, 2 தாண்டி இருக்குது. சரிங்களா? 2க்கும் மேலே, 2 விட கொஞ்சம் அதிகமாயிருக்கு. 2லேருந்து 3க்கு போயிட்டு அப்புறம் 2க்கும் கொஞ்சம் மணி அதிகமாயிருச்சு. அடுத்து இந்த நிமிட முள் எங்கே இருக்குதோ அதை 5ஆல் பெருக்கணும். நிமிட முள் எத்தனை இருக்குது? 3 இருக்குது. இப்போ மூவஞ்சு 15, அப்போ 2 மணி 15 நிமிடம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கணும். இங்கே பார்த்தோம்னா இந்த குட்டையான முள் வந்து 9 மணி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்போ 9 மணி 9ன்னு போட்டுக்கலாம். நிமிட முள் 2ல் இருக்குது. இப்போ 2 5 10, அப்போ 9 10ன்னு வச்சுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா இங்கே குட்டையான முள் வந்து 6க்கும் 7க்கும் நடுவில் இருக்குது. அப்போ 6 தாண்டிடுச்சு, அப்போ 6 மணி போட்டுடலாம். இந்த நிமிட முள் 7 இருக்குது. 7 இருந்தால் என்ன அர்த்தம்? 7 5 35. இங்கே பாருங்க, அப்போ இங்கே எத்தனை இருக்குது? 9க்கு பக்கத்தில் இருக்குது. 9ன்னு போடக்கூடாது, 9 வரல, 9 விட இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்தால் தான் 9, 9க்கு முன்னாடி தான் இருக்குது. 12 தாண்டி வந்தால் தான், 12க்கு இந்த பக்கம் வந்தால் தான் 9 மணி. இப்போ 9 மணி ஆகலை, அப்போ 8 தான் ஆகுது. 8 11 இருக்குது. 11 5 55, 15 தான் 50 வரும். 11 5 என்ன வரும்? 55 மணி அப்படின்னு சொல்லி வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 3 மணி. சரிங்களா? 12 தாண்டிடுச்சு இல்லையா, அதனால் இது 3 3 போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஓரஞ்சு 5, 3 மணி 5 நிமிடம், 3 5 மணின்னு போட்டுக்கலாம். அதே மாதிரியே தான் இங்கே 1:30னா 1 விட கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்காங்க, 1க்கு விட கொஞ்சம் தாண்டி வந்துருச்சு. 30க்கு எவ்வளோ போடணும்? 6 5 30ங்கிறதுனால 6 நேர் கோடு போடணும். சரிங்களா? அதே மாதிரி இங்கே 12 தாண்டி வந்துருச்சு. 12 40னா 8 போடணும், 8 5 40. இங்கே 15னா மூவஞ்சு 15. அதே மாதிரியே தான் இங்கே 25னா ஐயஞ்சு 25 இல்லையா, 5க்கு போடணும். 10னா 2 5 10 இல்லையா, 2க்கு போடணும். 55னா 11 5 55ங்கிறனால இங்கே 11க்கு போடணும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா மணிமுள் நிமிடமுள் ரெண்டுமே வரையணும். இப்போ 11 மணினா 11 தாண்டிரும். 11 15 மணி 15 நிமிஷம்னா கொஞ்சம் அதிகமாயிரும். 11:30னா மறுபடியும் அதிகமாயிரும். 11:45 மறுபடியும் அதிகமாயிரும். அப்போ 11 விட கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி போட்டு 15 நிமிடம்னா மூவஞ்சு 15 3. 9:30னா 9 தாண்டி பாதி தூரம் வந்துடும். அதுக்கப்புறம் இது என்ன வரும்? 30னா 6 இருக்கணும், 6 5 30. அந்த மாதிரியே தான் இந்த கடிகாரங்கள் எல்லாத்தையும் மாணவர்களை வர கடிகாரத்தில் முள் வந்து மாணவர்களை வரைய சொல்லணும்.
அதற்கடுத்தபடியாக 7.4 பார்த்தோம்னா 4 மணி 10 நிமிடங்கள். 4 மணி 10 நிமிடம். அப்போ 4 கடிகாரம் வந்து 4 மணி 10 நிமிஷத்தில் காட்டுது, மற்ற எல்லாமே மாறி இருக்கு. இப்போ 4:10. இரண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா மதிய உணவு இடைவேளை. மதிய உணவு இடைவேளை 12:40 தொடங்குது இல்லைங்களா? எங்கே இருக்குது? இதுதான் 12 தாண்டி வந்துச்சு, 12:40. அப்போ இந்த வாட்ச் தான் 12:40 காட்டுது. கீழுள்ள கடிகாரம் 1 மணி நேரத்துக்கு பிறகு காட்டும் நேரம் என்ன? இப்போ 4 மணின்னு காட்டுது. 1 மணி நேரம் கழிச்சு என்ன காட்டும்? 5 மணின்னு காட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா மலர் காலை 7:30 மணிக்கு கண் விழித்தால், காலை 7:30னா அதை 12 மணிக்கு முன்னாடி, மதியம் 12 மணிக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் முற்பகல், மதியம் 12 மணிக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் பிற்பகல். இப்போ காலையில் 7 மணினா மதியத்துக்கு முன்னாடி 12 மணிக்கு முன்னாடினா முற்பகல் போடணும். மதியம் 1 மணிக்குனா மதியம்னா 12 மணிக்கு தாண்டிடுது, அப்போ வந்து பிற்பகல். காலை 9 மணினா காலையில் என்னது? மதியத்து 12 மணிக்கு முன்னாடி, அதனால் முற்பகல். மதியம் 12 மணிங்கிறது சரியாக ஞாபகம் வச்சுக்கணும், அதுக்கு பேர் நண்பகல். நண்பகல்ங்கிறது 12 மணி. இப்போ 12 மணியை தாண்டிட்டா பிற்பகல், 12 மணிக்கு முன்னாடி இருக்கிறது முற்பகல். பிற்பகல் 1 மணிக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா காலை உணவாக உண்ணுவோம். பிற்பகல்னா மதியம், மதியம் 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு, அப்போ மதியம் 1 மணிக்கு சாப்பிடுவோம். பிற்பகல் 5:30 மணிக்கு என்ன செய்வோம்? பிற்பகல் என்னது? சாயங்காலம். சாயங்காலம் 5:30க்கு என்ன பண்ணுவோம்? விளையாடுவோமா தூங்குவோமா? விளையாடுவோம், தூங்க மாட்டோம். முற்பகல் 6:30. முற்பகல்னா என்ன நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முற்பகல்னா 12 மணிக்கு முன்னாடி, 12 மணிக்கு முன்னாடி 6:30, காலையில் வர்ற 6:30. காலையில் 6:30க்கு என்ன பண்ணுவோம்? பல் துலக்குவோம். அதுக்கடுத்து குமார் 6 மணிக்கு விழித்தெழுந்தான் இல்லை, அவன் விழித்த நேரம் என்னது? முற்பகல். காலையில் மத்தியானம் 12 மணிக்கு முன்னாடி முற்பகல். மாலை 5:30னா மதியத்துக்கு பின்னாடி பிற்பகல், 12 மணிக்கு பின்னாடி வந்தால் பிற்பகல். கலாவின் தாய் ஆசிரியர் பார்க்க 12 மணி, மதியம் 12 மணினா அப்படியே சொன்னேன் நண்பகல். மதியம் 12 மணி நண்பகல், நைட்டு 12 மணி நள்ளிரவு. அந்த 2 மணிக்கு மட்டும் தனியாக ஸ்பெஷல் நேம் இருக்குது. மதியம் 12 மணிக்கு நண்பகல், நான் இரவு 12 மணிக்கு நள்ளிரவு. மற்ற நேரத்துக்கெல்லாம் முற்பகல் பிற்பகல்னு வரும். அடுத்த கேள்வி அதான், இரவு 12 மணிங்கிறது வந்து நள்ளிரவுன்னு வரும். அப்போ இதில் இருக்கிறத மாணவர்களை பிரித்து எழுத சொல்லணும். எப்படி பிரித்து எழுத சொல்லணும்? மதியம் 12 மணிக்கு முன்னாடி நடக்கிறது, மதியம் 12 மணிக்கு பின்னாடி நடக்கிறது, இந்த ரெண்டையும் பிரித்து மதியம் 12 மணிக்கு முன்னாடினா முற்பகல், மதியம் 12 மணிக்கு பின்னாடி பிற்பகல். நம்ம குழந்தைகள் பள்ளிக்கு போகிறோம். பள்ளிக்கு போகிற என்ன போகிறோம்? காலையில் தான் பள்ளிக்கு போவாங்க குழந்தைகள். அப்போ என்ன வரும்? காலையில் பள்ளிக்கு போனால் இது முற்பகல்னு வரும். சேவல் கூவுதல். சேவல் எப்போ கூவும்? காலையில் நேரமே கூவும். அப்போ இது என்னது? முற்பகல். அடுத்து பறவைகள் கூட்டிற்கு திரும்புதல். நல்லா பாருங்கள், பறவைகள் வந்து வீட்டுக்கு திருப்பி கூட்டுக்கு திரும்புறது. எப்போ பறவைகள் கூட்டுக்கு திரும்புவோம்? மதிய சாயங்காலம் தான் திரும்புவோம். அப்போ அது பிற்பகலில் வரும். உழவர்கள் வயலுக்கு செல்லுதல். உழவர்கள் வயலுக்கு எப்போ போவாங்க? காலையில் தான் வேலைக்கு போவாங்க. அப்போ என்ன வரும்? இது வந்து முற்பகலில் வரும். அடுத்து பூங்காவில் குழந்தைகள் விளையாடுதல். பூங்காவில் குழந்தைங்க எப்போ விளையாடுவாங்க? காலையில் விளையாடுவாங்க? இல்லை, மதியம் தான் விளையாடுவாங்க. அப்போ பிற்பகல்.
சூரியன் உதித்தல். சூரியன் உதித்தல்ங்கிறது காலையில் சாயங்காலமா? காலையில். அதனால் என்ன வரும்? முற்பகல். மாலையில் பொற்காடி செல்லி, மாலைன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன வரும்? திருப்பியும் பிற்பகல் வரும். நிலவு தோன்றுதல் சாயங்காலம், சரிங்களா? அப்போ பிற்பகல். பள்ளியில் காலை உணவு உண்ணுதல், காலை உணவு உண்ணுதல்னே போட்டாங்க. அப்போ என்ன வரும்? முற்பகல். குழந்தைகள் மாலையில் வீட்டு பாடம் செய்தல், மாலை என்னென்ன? சாயங்காலம். வீட்டு பாடம் செய்தல்னா என்ன வரும்? பிற்பகல் வரும். அப்போ மதியத்துக்கு முன்னாடி செய்கிறது முற்பகல், மதியத்துக்கு பின்னாடி செய்கிறது பிற்பகல். இதை பூரா எடுத்து இந்த அட்டவணையில் மாணவர்களை நம்ம எழுத சொல்லணும். அடுத்தபடியாக சரியான விடையை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. 2 22:40 காட்டும் கடிகாரத்தை காணுங்க. 22:40னா உள்ளே இருக்கிற ரவுண்டு விட்டு வெளியில் இருக்கிற ரவுண்டை பார்க்கணும். 22 எங்கே இருக்குது பாருங்கள். இந்த 22 இங்கே இருக்குது, சரிங்களா? இந்த நேரம் இந்த கடிகாரம் காட்டுது, இந்த கடிகாரம் தான் இந்த நேரம் காட்டுது, சரிங்களா? 22, ஏன்னா 22 23 22 தாண்டிடுச்சு. அப்புறம் 40 8 5 40, அப்போ இந்த கடிகாரம் தான். அடுத்து 13:10, 13 எங்கே இருக்குன்னு பாருங்கள். 12 13 இங்கே இருக்குது பாருங்கள். இந்த நேரம் எந்த முள் இருக்குது? மணி முள் தான் இருக்குது. ஆனால் இந்த இது நிமிட முள் தப்பாக இருக்குது. இங்கே பாருங்க, இது 13, இங்கே 2 2 5 10, அப்போ 13:10. அடுத்தபடியாக 16:35, 16:35னா அந்த கடிகாரத்தில் கொடுத்துருந்தாங்க, இதில் கொடுக்கல. அதனால் 16னா நம்ம என்ன பண்ணிக்கணும் தெரியுமா? 12லிருந்து 16லிருந்து 12 கழிச்சுக்கணும், சரிங்களா? 16லேருந்து 12 கழிச்சா 4, அப்போ 4:35ன்னு வச்சுக்கணும், சரிங்களா? நான் 16லேருந்து 12 மணி நேரத்தை கழிச்சிடணும். கழிச்சிட்டா தான் நமக்கு சாதாரண நேரம் முடியும். அப்போ 4:35ங்கிறது இந்த வாட்சு. அடுத்து 14:20, இது அப்படி தான். 12 கழிச்சிருங்க. 14லேருந்து 12 கழிச்சிங்கன்னா 2 வருமா? அப்போ 2:20. 2:20 எங்கே இருக்குது பாருங்கள், 2:20. அடுத்து 13:10, அதே மாதிரி 13:10 2 கழிச்சிருங்க. 2 கழிச்சிங்கன்னா வரும் 1:10ன்னு வரும். இப்போ 1:10ங்கிறது எங்கே இருக்குது? இங்கே பாருங்க, இங்கே இருக்குது 1:10ங்கிறது இந்த வாட்சு. அதற்கு அடுத்தபடியாக கடிகாரத்தை பார்த்து நேரத்தை எழுத சொல்கிறாங்க. இப்போ ரெண்டுமே எழுத சொல்கிறாங்க. சாதாரண நேரம் 24 மணி நேரம். சாதாரண பார்த்தீங்கன்னா இது 1:10. முற்பகல்னா மதியம் 12 மணிக்கு முன்னாடி, இப்போ முற்பகல். அப்போ மதியம் 12 மணிக்கு முன்னாடி முற்பகலும் பிற்பகலும் ஒரே 12 மணி நேரம் 24 மணி நேரம் ஒரே மாதிரி தான் இருக்கும். மதியம் 12 மணிக்கு மேலே தான் ரெண்டுமே மாறும். இப்போ முற்பகல்னா அதே தான் வரும், அதே தான் 1:10 தான் வரும். பிற்பகல்னா மாறும். பிற்பகல்னா இது 7:20 தான் வரும். இது என்ன வரும்னா இதை விட 12 மணி நேரம் அதிகமாக வரும். அப்போ 12 7 19 20 மணின்னு வரும். இங்கே பாருங்க, முற்பகல்ங்கிறனால 2 1 தான் வரும். முற்பகல் போட்டால் கண்ணை மூடிட்டு எழுதியா 2 1 தான் வரும். முற்பகல் என்ன வரும்? 11:45. அதுலேயும் 11:45 தான் வரும். அடுத்து நானே உருவாக்க வேண்டிய உனக்கு பிடித்த விருப்ப செயலை வட்டமிட்டு அவை அனைத்தையும் செய்ய மொத்த நேரம் கண்டுபிடி. இது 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 இதுன்னு ஒரு வட்டமிட்டிருக்கோம். அவங்க வந்து குழந்தைகளை என்ன விருப்பமோ அதை வட்டமிட்டு அதை பூரா கூட்டி மொத்தம் எவ்வளோ நேரம் ஆகும்னு அவங்கள கூட்டி எழுத சொல்லலாம். அடுத்தபடியாக இடைவெளி விளையாடிய நேரத்தை காண்க. இது பாருங்கள், இது 3 மணி, இது 4 மணி. 3 மணிலேருந்து 4 மணிக்கு எவ்வளவு? 1 மணி நேரம். அப்போ 4லேருந்து 3 கழிக்கணும், அப்போ 1 மணி நேரம். இங்கே பாருங்கள், 7 9, 9லேருந்து 7 கழிக்கணும். 9 7 கழிச்சா என்ன வரும்? 2 வரும். இது என்ன மணி பாருங்கள், இது 9, இது என்னது? 11. சரிங்களா? 9 10 11 11. அப்போ 11ன்னா 11ல் 9 கழிச்சிங்கன்னா என்ன வரும்? 2ன்னு வரும். மீண்டும் அதே மாதிரி தான் நேர இடைவெளி சொல்கிறாங்க. இது 4:30, இது 5:30. சரிங்களா? இது 4:30, இது 5:30. 4:30லேருந்து 5:30 கழிச்சிங்கன்னா 5:30லேருந்து 4:30 கழிக்கணும். இது இருந்து தான் இதை கழிக்கணும். 5:30லேருந்து 4:30 கழிச்சா என்ன வரும்னா 1 மணி நேரம் வரும். இதே மாதிரி தான் இது வந்து 7:30, இது 8:30, 7:30 8:30, 8:30லேருந்து 7:30 போச்சுன்னா 1 மணி. இங்கே 11:15, இது 10:15. 11:15ல் 10:15 போச்சுன்னா மறுபடியும் 1 மணி நேரம். அதே மாதிரி தான் இதுவும். இது 7:30 2:30. அப்போ 7:30 2:30, 2:30 தான் வருது. சாரி, இது 6:30 தான் வருது, 7:30 வராது. 6:30 2:30. அப்போ என்ன வரும்? இங்கே 0 0 வந்து 6 வச்சா 4, அப்போ 4 மணி நேரம். இதே மாதிரி தான் இதையும் கழிக்கணும். இது என்ன எழுதணும்? 8:20 6:20ன்னு எழுதணும். மேலே 8:20, கீழே 6:20. கழிச்சிங்கன்னா 8ல் 2 போச்சுன்னா 8ல் 6 போச்சுன்னா 2ன்னு வரும். அப்போ இது 1 வராது. இது 8:20, இது வந்து 6:20, அப்போ 2 மணி நேரம் வரும். அடுத்தபடியாக இது பார்த்தீங்கன்னா 5:40, இது 2:40. அப்போ 5:40 2:40 என்ன வரும்? 3ன்னு வரும். 3 மணிங்கிறது தான் விடை. இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆசிரியர் பெருமக்களுக்கு அனுப்புங்க. மாணவ செல்வங்களை இதை பார்த்து பயன்பெற சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.